அனைவருக்கும் வணக்கம். கவிஞர் மனு அவர்களின் இரவெனும் பெருங்கவிதை என்ற கவிதை புத்தகத்திலிருந்து சிறைச்சாலையை கட்டுகிறவன் என்ற தலைப்பில் ஒரு கவிதை. கவிதை வாசிப்பது துரை.திவ்யா. கற்களாலும் மண்ணாலும் ஆன ஒரு வழக்கமான கட்டிடம்தான். ஆனாலும் சிறைச்சாலையை காண்கையிலும் கடக்கையிலும் இனம் புரியாத ஏதோ ஒன்று நெருடத்தான் செய்கிறது. கட்டுமான பொருட்களோடு கட்டுகிறவன் தன் கவனத்தில் கொஞ்சம், கைகளின் தயக்கத்தில் கொஞ்சமும் என கலந்துதான் அதன் சுவர்களை பூசியிருக்கக்கூடும். பள்ளிகள் பாலங்கள் இடிந்து விழுவது போல் சிறைச்சாலை இடிந்து விழுந்து குற்றவாளிகள் இறந்து விட்டதாய் வரலாறு இல்லை. அதனால் சிறைச்சாலையை கட்டுகிறவனின் கைகளில் நடுக்கங்கள் இருந்திருக்க வாய்ப்பில்லை. அவனது மூன்றாவது கண் சிறைச்சாலையில்தான் பதிக்கப்பட்டிருக்கக்கூடும். அடிக்கல் நாட்டும் போதும் சிறைச்சாலையின் நிலவை வைக்கும் போதும் எந்த தெய்வத்தை வணங்கியிருக்க அவன் மனது. அவனுக்கு தெரிந்த இயற்கைக்குத்தான் அத்தனை சிறிய சாளரங்களில் வெளிச்சத்தையும் காற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாய் புகுத்த தெரிந்திருக்கும். ஒரு அழிக்கப்பட்ட கரு அல்லது சிதைக்கப்பட்ட குழந்தையினுடைய தெல்லிய முகம் மனதில் வந்தபோதுதான் அவனின் தூக்குமேடை அமைக்கும் பணி தொடங்கியிருக்கக்கூடும். தூக்கு தண்டனைக்கு பிறகு எழுதுகோல் குத்தி உடைக்கப்படுவது போல் அவனது உபகரணத்தை உடைத்து வீசியிருக்கவும் கூடும். சர்வ நிச்சயமாய் சிறைச்சாலையை கட்டியவன் ஒருபோதும் அந்த கம்பிகள் அடைத்த அறைக்கு திரும்பியிருக்கவே மாட்டான் என நம்பலாம். நன்றி.